பிறந்த நாளை கொண்டாடுவதா இல்லை பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவீர்களா இல்லை உங்களுக்கு பேர் வச்ச நாளை கொண்டாடுவீர்களா என்று கேட்டு இரண்டு சம்பவங்களை சொன்னார்கள் மூன்றாவது ஒரு சம்பவம் இருக்கிறது முதல் சம்பவம் அண்ணன் பாரமுரளி வன்முறை சொன்னாங்க சொல்லிட்டு அதை தொடரல அவருக்கு எதற்காக ஸ்டாலின் என்ற பெயர் வைக்கப்பட்டது என்பதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி ஒரு கூட்டத்தில் அதுக்கு முதல்ல பேர் அப்படி முதல்லாங்கரையிலே ஸ்டாலின் அவருடைய ஒரு பொதுக்கூட்டம் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது எந்த ஸ்டாலின் ரஷ்ய ஸ்டாலினுடைய நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடக்கும்போது ஒருத்தர் துண்டிச்சீட்டை கொண்டு வந்து கொடுக்கிறார் அப்பவும் துண்டிச்சீட்டு தான் ஏன் துண்டுச்சீட்டு வந்துச்சு தெரியுது அவங்களுக்கு துண்டுச்சீட்டை கொண்டு கொடுக்குறாரு துண்டுச்சீட்டுல உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது எவனோ பொய்யா எழுதியிருக்கான் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று எழுதியிருந்திருக்கு ஆண் குழந்தை உண்மை அழகான ஆண் குழந்தை என்பது பொய் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு எழுதியிருக்காங்க ரஷ்யாவுடைய ஸ்டாலின் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் அஞ்சு ஐயா ஸ்டாலின் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் ஒன்னு மார்ச் ஒண்ணுல பிறந்த குழந்தைய மார்ச் அஞ்சாம் தேதி தான் அப்பனுக்கே சொல்றனா அஞ்சு நாள் ஐயா கருணாநிதி வீட்டுக்கு போகாம எங்க இருந்தாரு எந்த வீட்டுல இருந்தாரு ஐ மீன் எந்த வீட்டுல இருந்தாரு இத நான் சொல்லல ஐயா ஸ்டாலின் சொல்ல சம்பவம் ஒண்ணா சம்பவம் ரெண்டு ஆறு மாத குழந்தையாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் வீட்டிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறார் குவா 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 என்று தவழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படி தவழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவங்க அத்தை சூடி இருந்த பூவில் இருந்த ஒரு கோணி ஊசி ஊக்கு கீழே விழுந்து விட்டது பூவும் கீழே விழுந்து விட்டது அந்த ஊக்கை ஆறு மாத குழந்தையாக ஸ்டாலின் எடுத்து வாயிலே போட்டு விடுகிறார் அக்கம் பக்கத்து உறவினர்கள் அத்தைகள் பெருமா பெரியமாக்கள் துடித்து போகிறார்கள் ஆனாலும் அவரு அப்படியே உறுதியா இருக்கு ஆறு மாதம் உறுதியா இருக்கு மருத்துவ போறாங்க இது மெடிக்கல் மிராக்கள் ஒரு ஊக்கை முழுங்கி இப்படி ஒரு ஆறு மாத குழந்தை பிழைத்ததே கிடையாது மெடிக்கல் மிராக்கல் இவன் ஒரு எக்கு இதயம் கொண்டவன் என்று சொல்கிறார் எக்கு இதயம் கொண்டதனால் அந்த எக்கு போல இருந்த ஸ்டாலின் பெயரை எனக்கு வைத்தார்கள் என்று ஆறு மாத குழந்தையா இருந்து ஊக்கம் முடுங்கிறதுக்கு தான் ஸ்டாலின் பேர் வச்சாங்கன்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு ஆறு மாசம் பேர் வைக்காம உங்க அப்பா கருணாநிதி எங்க போயிருந்தாரு எனக்கு பிள்ளை பிறந்ததுக்கும் வரல பேர் வைக்கிறதுக்கும் வரல எனக்கு தெரியல தெரிஞ்சவங்க அம்பத்தூர்ல மாணவர்கள் திமுக காரங்க இருந்தா மறுநாள் கூட்டம் போட்டு பேசு இப்ப சம்பவத்துக்கு வர பிறந்த நாளை கொண்டாடுவதா பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா என்பது உலகத்துல தமிழனுக்கு மட்டும்தான் விவாதம் நடக்கும் அங்கே மான மலையாளிகள் கேரள பிறவி என்று இரண்டு யானைகளை பாயிற கேரள கொடியை தூக்கி கொண்டு அங்கே கேரள பிறவியை கொண்டாடுகிறாங்க இதே நாளில் மானமுள்ள தெலுங்கர்கள் ஒரு கும்பம் போல கொடியை வைத்துக்கொண்டு ஆந்திர தினம் என்று இந்த நாளை கொண்டாடுறாங்க மஞ்சள் சிகப்பு கொடியை தூக்கி கொண்டு கன்னட ராஜ்யோதவா என்று கன்னட மக்கள் கொண்டாடுறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் எட்டு கோடி தமிழர்கள் வாழ்கிற நாட்டில் மொழி வழியாக மாநிலம் பிரிவதற்கு காரணமாக இருந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நாளை ஒரு அரசு கொண்டாட முடியல அதிமுக தொடர்ச்சியாக முன்னெடுத்த பிறகு அவர் அறிவிச்சார் அவர் அறிவித்த பிறகு கூட அதிமுக கொண்டாடல அதிமுக அறிவிச்சிருச்சு திருப்பி இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு திமுக வந்த பிறகு மீண்டும் திமுக ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு என்று தீர்மானம் நிறைவேற்றினாலே அண்ணா துறை தீர்மானம் நவம்பர் ஒன்னுன்னு ஐயா ஸ்டாலினுக்கோ திமுகவுடைய அரும்பெரும் தலைவர்களுக்கோ தெரியாத தெரியும் நவம்பர் ஒன்னை கொண்டாடினால் தமிழர்கள் ஏன் நவம்பர் ஒன்னு என்று வரலாற்றை படிப்பான் அப்படி வரலாற்றை படித்தால் எங்களுடைய தாத்தா மாபோசின் வரலாறு வெளியே தெரிய வரும் எங்களுடைய தாத்தா மார்சல் நேசமணியின் வரலாறு வெளியே தெரிய வரும் எங்களுடைய தாத்தா குஞ்சன் நாடாரின் வரலாறு வெளியே தெரிய வரும் இது எல்லாவற்றுக்கும் மேலாக விருதுநகர் தேசப்பந்து மைதானத்திலே எழுபத்தி நாட்கள் உண்ணா விரதம் இருந்து இறந்த நமது தாத்தா சங்கரையினார் வரலாறு பெரிய தெரிய வரும் அந்த வரலாற்றை மறைக்க பொய்யான வரலாற்றை தூக்கி பிடிக்க ஜூலை பதினெட்டு எத்தனை காலத்திற்கு என்னைக்காவது திமுகவுடைய இந்த மொழி போர் கூட்டத்திலேயோ எல்லைக்காக ஜூலை பதினெட்டோ இந்த புகைப்படங்களை நீங்க பார்த்திருக்கீங்களா திமுக திமுக இந்த புகைப்படத்துக்கு என்னைக்காவது திமுக மலர்வழக்கம் செலுத்தியது உண்டா கிடையாது செய்ய மாட்டாங்க சுயமரியாதைன்னா பெரியாரு பெண்ணியம்னா பெரியாரு மொழி பெரியாரு தமிழ்நாடுனா பெரியாரு தமிழ்நாடுதானே பெரியார் தான் எங்களுக்கு யாபத்துக்கு வருதுன்னாங்க சரி நானும் இப்போ எல்லாத்துக்கும் பெரியார் தான் அப்ப எல்லை காத்த போராட்டத்திலும் பெரியார் பங்களிப்பு இருக்கும்ல அப்படின்னு படிச்சு பார்த்தா அவர் விதைத்த முத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எல்லை போராட்டம் வீரியமா இருக்கு அப்ப சொல்றாரு கேரளாவிலிருந்து பணிக்கர் வந்தார் என்னை பார்த்தார் தேவிகளும் பீர்மேடும் உழைப்பதற்காகத்தான் தமிழர்கள் வந்தார்கள் பூர்வீகமாக அது மலையாளிகளுடன் சொன்னாரு பணிக்கர் சொன்னார் நானும் கேட்டுக்கிட்டேன் இந்த வடிவேல் படத்துல அவர் என்னை பதார்த்தமா கேட்டாரு நான் யதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன் சொல்லுவான்ல கண்டமனூர் ஜமீன் கண்டம் பண்ணிட்டாருன்னு அதே மாதிரி கண்டமனூர் ஜமீன் தான் இந்த ஈரோடு ஜமீன் பணிக்கர் பதார்த்தமா கேட்க இவர் யதார்த்தமா விட்டு கொடுத்தார பதார்த்தமா கேட்டு யதார்த்தமா விட்டு கொடுக்க இது என்ன திராவிடமா தமிழ்நாடு தேவிகளும் தமிழர்கள் கடந்து போனாங்க ஆனா உண்மையிலேயே மாலன் குன்றம் போனால் என்ன வேளன் குன்றத்தை விடமாட்டோம் என்று போராடியவன் நம் தாத்தா மாபோசி மாணன் குன்றம் என்றால் மாலன் திருமால் இருக்கிற திருப்பதி போனால் என்ன மாடன் குன்றம் போனால் என்ன வேலன் குன்றம் திருப்பதியை விட மாட்டேன் என்று போராடி இன்னைக்கு சென்னை நம்ம கிட்ட இருக்கிறது என்றால் இன்னைக்கும் பல பாதி அவங்கிட்டு தான் இருக்கு சென்னை நம்ம கிட்ட குறைந்தபட்சம் இருக்கு இங்க நின்னு கூட்டம் போட முடியுதுன்னா அதற்கு காரணம் மாப்போஸ் என்கிற அந்த எல்லை காத்த போராளி இல்லாமல் தான் இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சாருன்னு சொல்லுவான் லாமல்ரம்பித்தி ஐம்பத்தி ரெண்டு ஆனாலும் தாத்தா மாபோசியும் நேசமணியும் ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைந்தவரே எங்களுடைய நிலம் எங்களுக்கு சொந்தம் என்று ஆரம்பிச்சாங்க போராட்டத்தை நேசமணி போராடுறாரு குஞ்சன் போராடுறாரு மாபோசி போராடுறாரு அந்த காலகட்டத்தில் கேரளாவில் இருந்த பட்டம் தானு பிள்ளை அவர் என்ன பண்றாரு பட்டம் தானு பிள்ளை கேரளா ஐக்கிய கேரளம் என்கிறத முன்வைக்கிறாரு ஐக்கிய கேரளத்தை முன்வைக்கிற பொழுது இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் ஏ கே கோபாலன் தேவிகளமும் பீர்மேடும் எங்கள் நிலம் இது தமிழருக்கு கிடையாது என்று அறிவிக்கிறார் இன்னைக்கு முல்லை பெரியார் எங்களுக்குன்னு கேரளாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட் சொல்லும் போது வாயையும் ஒன்பது ஓட்டையும் பொத்திக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு கம்யூனிஸ்ட்

தெலுங்கு தமிழருக்கும் எப்படி வந்து சண்டிகரை பஞ்சாபுக்கும் அஹ் ஹரியானாவுக்கும் மேல பொது தலைநகர வச்சிருக்கோமோ அப்படி ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மேல பொது தலைநகர சென்னையை வைக்கலாம் என்று நேரு சிந்திக்கும் பொழுது அப்படி ஒரு ஆணையை நீங்கள் அனுப்பு என்றால் அதுதான் என் ராஜனமா கடிதமாக இருக்கும் என்று எச்சரித்தவர் இந்த மன்னையான ராஜாஜி அவரை பாப்பாண்டான் ராஜாஜியின் மீது நமக்கு விமர்சனம் உண்டு குணக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தால் பள்ளிக்கூடங்களை மூடினார் விமர்சனம் உண்டு ஆனால் மொழியில் எல்லை போடத்தை தமிழ்நாடு என்கிற பிரச்சனை உறுதியாக இருந்தார் ராஜாஜி சரி ராஜாஜி போராடினாரு மாப்போசி போராடினாரு குஞ்ச நாடார் போராடினாரு அதே காலகட்டத்தில் சட்டசபையில் எல்லை பிரிச்சாச்சு மொழி போர் எல்லை வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டிருக்கு சட்டசபையில் ஒருத்தர் பேசுறாரு அவரை தேசியவாதின்னு பல பேர் சொல்றான் சட்டசபையில் சொல்றாரு கேரள சகோதரனுக்கு ஒரு மாநிலம் உருவாகிவிட்டது ஆந்திர சகோதரனுக்கு ஆந்திரம் என்ற மாநிலம் உருவாகிவிட்டது கன்னட சகோதரனுக்கு கன்னடம் என்று மாநிலம் உருவாகிவிட்டது பிறகு எதற்காக மெட்ராஸ் மாகாணம் என்கிற இந்த தமிழ்நாடு சட்டசபையிலே தமிழக சட்டசபையிலே தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் அவை உறுப்பினராக இருக்கிறார்கள் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் சொல்ல வேண்டும் என்று கேட்டவர் நம் தாத்தா தெய்வ திருமகளார் முத்துராமலிங்க தேவர் அவர் பேசியது

ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில எந்த நாள் கொண்டாடப்படணும் என்பதை தீர்மானிப்பது பிரபாருடைய பிள்ளை செந்தவனன் சீமானுடைய அவருடைய தம்பிகள் அளதான் நீ என்ன செய்யணும் நீ வடக்கு போகணுமா தெக்க போகணுமா நீ மேற்கு போகணுமா கிழக்கு போணுமா நீ பேண்ட் ஷர்ட் போடணுமா நீ என்ன பண்ணணும் நீ அந்த பக்கம் நிற்கணுமா இந்த பக்கம் நிற்கும்மா நடுவில் வந்து லாரி வந்து அடிப்படை சாகணுமா எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது அண்ணன் தான் இதே நவம்பர் ஒன்னு தான்

இது தனி மனிதன் தவறல்ல ஊடகங்களுடைய தவறு ஒவ்வொருத்தருடைய தவறு என்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழு கரூர்ல அந்த கரூர் மருத்துவமனை வாசல்ல பேசுவார் ஊடகங்கள் நீங்கள் பொறுப்பேற்கணும் இந்த தவறுக்கு என்று அண்ணன் சீமான் பேசியதை அல்டிமேட் அஜித் குமார் நேற்று பேசியிருக்கிறார் உண்மையை எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க அவர் பேசுவார் இது தனி மனிதன் தவறு இல்ல ஒட்டுமொத்த சமூகத்தின் தவறு அதை மட்டும் சொல்லல கூட்டம் கூட்டி நான் யார் என்று என்கிற மனநிலை ஆபத்தானது என்று பதிவு செய்கிறார் அந்த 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 தன்மான மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை சமூக புரிதல் ஒவ்வொரு நடிகனுக்கும் வந்துவிட்டால் இந்த நாட்டிலே மாற்றம் நிகழும் சீமான நிறைய கேப்பார் போன கேட்காம எப்படி இருக்க முடியும் அப்போ அப்படி இந்த நிலத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று முடிவெடுக்கிற இடத்துல நாம் இந்த மகிழ்ச்சி வந்திருக்கிறது இல்ல அம்பத்தூர்ல சனிக்கிழமை சாயந்தரம் இண்டஸ்ட்ரீஸ் ஏரியாவில் கோட்டரும் கோழி பிரியாணி கூட்ட முடியுமா கூட்ட முடியுமா ஒருத்த வர மாட்டான் ஏன் பேசுறது சீமான் கருத்தா பேசுவாரு வரலாற்றை பேசுவாரு இனத்தை பேசுவாரு மொழியை பேசுவாரு அப்படின்னு வந்து உட்கார்ந்து சனிக்கிழமை சாயந்தரம் அணிவி சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் சாப்பிட்ட கொஞ்சம் உடம்புக்கு எதமா இருக்கும் ஏன்னா வர வேற இல்லையா நானே அணிவி சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்க தான் வந்திருக்கேன் அப்போ வரலாற்றை மாற்றுகிற ஒரு இடத்தில் நாம் இந்த வந்து நிற்கிறது நன்றிக்குரிய மக்களே இவர்கள் சொல்லிக் கொண்டே இருப்பான் இவன் ஜூலை பதினெட்டு செய்யட்டும் ஆனா ஒரு நாள் இந்த அதிகாரத்தில் நாம் தமிழகத்துடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தவன் சீமான் வருகிற பொழுது நவம்பர் ஒன்னை ஐயா ஸ்டாலின் இதே கொடியை ஏற்றி கொண்டாடுகிற நிலைக்கு நாம் தள்ளுவோம் நான் அவர்களை கொண்டாட விட மாட்டேன் அவர்களையும் கொள்ளப்போம் உதவி ஸ்டாலின் கொண்டாடுவாரு சுபகர பண்ணியும் கொண்டாடுவாரு எல்லாரையும் கொண்டாடுற இடத்துக்கு நாம தள்ளி கொண்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி பிறகு தமிழ்நாட்டு அரசியல் தலையிலாக மாறுகிற பொழுது நவம்பர் ஒன்னு மட்டுமே தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படும் அது உலக தமிழர்கள் கொண்டாடுற நாளாக மாறும் நன்றி வணக்கம் நாம் தமிழ்